அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு 2026 எப்படி இருக்கும், கடந்த காலம் உங்களுக்கு என்ன ஆச்சு, வருங்காலம் எப்படி இருக்கும், 2026 எப்படி இருக்கும், இந்த ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு எல்லாத்தையும் பார்ப்போம். 2026 எந்த ராசிக்கு நற்பலன் ஏற்படும்ன்றத கடந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல கூட வந்து நிறைய பேர் கடகராசிக்கு ஒரு வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோலயே 12 ராசிகளுக்கும் எல்லாம் டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் செப்பரேட்டா ஒரு வீடியோ வேணுன்ற மாதிரி கேட்டுன்னு இருந்தீங்க. ஓகேங்க, இந்த பதிவுல கடகராசிக்கு எப்படி இருக்குன்றத பார்ப்போம். 2023 உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. 2020 உங்களுக்கு கண்டக சனி ஸ்டார்ட் ஆச்சு. 2020, 21, 22 3 வருஷம் உங்களுக்கு கண்டக சனி இருந்தது. நிறைய பேருக்கு கண்டக சனியிலேயே கொஞ்சம் கெடுபலன் ஏற்படும். அதுக்கப்புறம் அஷ்டமத்து சனி ஏற்பட்டது. 2023 அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சு. 2023, 24, 25 மார்ச் மாசம் வரைக்கும் அஷ்டமத்து சனி இருந்தது. பேசிக்கா அஷ்டமத்து சனி ஒரு 2.5 வருஷம் இருக்கும். அதுல ஒரு 6 மாசம் வக்ரம் வேற ஆவார், அது முன்ன பின்ன ஆகும். ஸோ இந்த 2 வருஷம் 3 மாசத்திலேயே அஷ்டமத்து சனி முடிஞ்சாலும் அந்த கம்ப்ளீட் ஆவாமையே அந்த ஒரு பெண்டிங்காவே இருந்தது. ஏனென்றால் அஷ்டமத்து சனியோட பேசிக் ரூல்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 2.5 வருஷம் அஷ்டமத்து சனி, அதுல 6 மாசம் 4 மாசத்துல இருந்து 6 மாசம் வரைக்கும் வக்ரம் ஆவார் சனி பகவான். சோ எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு 3 வருஷம் ஆகும். அதே மாதிரிதான் உங்களுக்கு கடந்த காலத்துல கண்டக சனி 2020, 21, 22 கண்டக சனி 2.5 வருஷம் தான். ஆனா இந்த வக்ரம் ஆவறதுல ஒரு 6 மாசம் ஓடி போயிடும். ஸோ கிட்ட கிட்ட 3 வருஷம் வந்து உங்களுக்கு கண்டக சனியாக இருந்தது. ஆனா அஷ்டமத்து சனி பாத்தீங்கன்னா 2 வருஷம் 3 மாசம் மட்டும் இருந்தது. அந்த அந்த விட்டு அந்த குறைய கம்ப்ளீட் பண்ணணும்னு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அஷ்டமத்து சனி முடிஞ்சோம் 3 மாசம் கழிச்சு திருப்பி சனி பகவான் வக்ரமானார். திருப்பி சனி பகவான் வக்ரமானதால அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சா ஒரு பாடே இல்லை. ரைட்டா? இந்த 2025 நவம்பர் மாசம் தான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சா மாதிரி. மார்ச் மாசம் 2025 மார்ச் மாசம் அஷ்டமத்து சனி முடிஞ்சதுன்னு லீகலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் அவர் வக்ரம் ஆனதால அஷ்டமத்து சனி உள்ளவே வக்ரம் ஆயிருந்தா இந்த பஞ்சாயத்து வந்திருக்காது. அஷ்டமத்து சனி உள்ளவே 2023, 24, 25க்குள்ளேயே இது நடந்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. அஷ்டமத்து சனி கம்ப்ளீட்டா முடிஞ்ச பிறகு அந்த ராசியை விட்டு கண் வெளியே வந்த பிறகு திருப்பி அது உங்க ராசிக்குள்ள போய் அஷ்டமத்து சனியாக இருந்தது. சோ கடகராசிக்கு இதனால என்ன பாதிப்பு ஏற்பட்டதுன்னா 2023, 24, 25 இந்த 3 வருஷமும் அஷ்டமத்து சனி பாதிப்பாக இருந்தது.
அஷ்டமத்து சனி என்றால் ஒரு பேட் டைம், ஒரு மோசமான காலகட்டம், ஒரு சோதனையான ஒரு காலகட்டம். நம்ம எடுத்து வைக்கிற எல்லா முயற்சிகளும் உடைக்கப்படும், நம்ம செய்யற எல்லா செயல்களும் தாமதம் ஏற்படும், தடை ஏற்படும். அஷ்டமத்து சனி என்றாலே தடை, பிரச்சனைகள், ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை கொண்ட காலகட்டமாக இருக்கும். சில பேருக்கு அஷ்டமத்து சனி மிகவும் கடுமையான கெடுபலனை செய்யும். திடீர்னு நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிறவர் எத்தனை வந்து ரோட்ல விட்டுரும், பெரிய கடன் ஆக்கி விட்டுரும், தொழில பெரிய ஒரு நெகட்டிவான சில விஷயங்கள் ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் அந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல நடக்கும். அஷ்டமத்து சனி என்றாலே ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் ரொம்ப கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கும். அது அவங்கவுங்க வயதுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். சின்ன பசங்க 20 வயசுக்குள்ள இருக்கிற பசங்களுக்கு படிப்புல பிரச்சனை வரும். 20 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிற பசங்களுக்கு வேலை கிடைக்காம பிரச்சனை ஏற்படும், நல்ல வேலை கிடைக்காம இருக்கும், காதல் ஏற்படும், திருமணத்துல தாமதம் ஏற்படும், குழந்தை பிறப்பதுல தாமதம் ஏற்படும். 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் பஞ்சாயத்து. 30 வயசுல இருந்து ஒரு 70 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க தான் மிகப்பெரிய சோதனை காலகட்டமாக இருக்கும். இவங்களுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப அந்த அஷ்டமத்து சனியோடைய பலன் கொஞ்சம் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா அது சம்பாதிக்கக்கூடிய டைமு, அதாவது கணவன் மனைவி கல்யாணம் ஆகி இருக்கக்கூடிய ஒரு நேரம், குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம், பெற்றோர்களை பார்த்துக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இன்னும் கொஞ்சம் பெரியவங்களா ஒரு 50-60 வயசுல இருந்தா உங்களுக்கு பசங்க இருப்பாங்க, கல்யாண வயசுல பசங்க இருப்பாங்க, தொழில் பண்ணின்னு இருப்பீங்க, வேலைக்கு போயின்னு இருப்பீங்க, வெளிநாட்டுல வேலையில இருப்பீங்க, உள்நாட்டுல வேலையில இருப்பீங்க, தொழில் பண்ணின்னு இருப்பீங்க. சோ எல்லாமே அந்த காலகட்டத்துல அந்த 3 வருஷத்துல அஷ்டமத்து சனி காலகட்டம் மிகவும் சோதனையாக இருக்கும். அதுவும் தொழில் பண்றவங்களுக்கு கடுமையா நஷ்டம் ஏற்படும், தொழில் நல்லா ஓடாது, ஒரே பிரச்சனையா இருக்கும், மேல மேல கடன் வாங்குற மாதிரி இருக்கும். வேலைக்கு போயின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கும், வேலை இது ஆயிடும், டெர்மினேட் ஆயிடும், வேலை இழப்பு ஏற்படும், வேலையில இந்த வேலை செய்யறவங்க கூட பிரச்சனைகள் ஏற்படும், இந்த பாஸ் கீசு இவங்க கூட எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும். ஒழுங்கா வேலைக்கு போயின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை போகும், இல்ல வேலை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்காது. வேலை இழந்த பிறகு வேலை டக்குன்னு கிடைக்குமானா அதுவும் கிடைக்காது, அதுவும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உங்களை கொஞ்சம் சோதனை பண்ணி பார்ப்பார். ஏழரை சனி அஷ்டமத்து சனி என்றாலே ஒரு சோதனை காலகட்டம்னு சொல்லுவோம். அதாவது உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் அனைத்து உழைப்புகளும் கொஞ்சம் வீணாகக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு சம்பாதிக்கிற இந்த காலகட்டத்துல சம்பாதிக்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு செலவு வந்து போயிடும். ஏதாவது மருத்துவ செலவு, தேவையில்லாம சில செலவுகள், வீடு தேவையில்லாம ஒரு செலவு பண்ணோம், வீட்டுல கை வச்சுட்டோம், ஆனா பார்த்தா தேவையில்லாம நிறைய செலவாகி போச்சு, இந்த மாதிரி சில செலவுகளும் ஏற்படும். சில பேருக்கு இந்த காலகட்டத்துல கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆயிட்டு அந்த அஷ்டமத்து சனி முடியிற வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ரைட்டுங்களா? சில பேருக்கு தாமதமாகும், சில பேருக்கு என்னதான் போராடினாலும் கல்யாணம் நடக்காது, சில பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு அந்த கல்யாண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, பிரச்சனை, குழந்தை பிறப்புதுல தாமதம் எல்லாம் நீங்க என்ன ஏஜ்ல இருக்கிறீங்களோ அந்த ஏஜ்ல உங்களுக்கு பிரச்சனை வரும். இப்போ ஒரு 22 23 வயசு பையன்லாம் இருந்தானா காதல் வரும். இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு அது வேற ஒண்ணு சைட்ல வரும். அது வேலை இல்லாத ஒரு பிரச்சனையும் இருக்கும், காதலும் இருக்கும், நல்ல வேலையும் கிடைக்காது, கவர்மெண்ட் வேலைக்கு தேடினாலும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்த 3 வருஷமா நீங்க சந்திச்சீங்க. இதை 2023 ஆரம்பத்துல சொல்லியிருந்தா என்னடா இவரு எல்லாமே நெகட்டிவா சொல்றாரு, ஒண்ணு கூட பாசிட்டிவாவே சொல்லலையே அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கும். ஏன் சில பேர் திட்டி கூட இருப்பீங்க. ஆனா இப்போ நான் பேசும்போது நீங்க சொன்னது எல்லாமே நடந்ததுங்க, நீங்க சொன்னது எல்லாமே நடந்ததுங்க, நீங்க சொன்னதுக்கு மேலேயும் நடந்ததுங்கன்னு சொல்லுவீங்க. அதுதான் அஷ்டமத்து சனி, ரைட்டுங்களா? அது எல்லா ராசிக்கும் அது வந்த பிறகு பட்ட பிறகுதான் புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம்னு வைங்களேன், அது புரியாது. அது அப்படிதான், அது அனுபவமே தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு இதுவா இருக்கும். ஸோ கடந்த காலத்துல 3 வருஷத்துல சில பேர் 6 வருஷம் கூட 2020ல இருந்தே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. முக்காவாசி பேர் வந்து பாத்தீங்கன்னா 2023ல இருந்து என்னைக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆச்சோ அன்னில இருந்து பிரச்சனைகளை வந்து சந்திச்சிங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டா அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் 2026ல தொடராது. இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குட் நியூஸுங்க. அஷ்டமத்து சனி 2025ஓட கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு. நவம்பர் மாசத்தோட சனி பகவான் என்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆனாரோ அன்னில இருந்து நீங்க வந்து அந்த அஷ்டமத்து சனின்ற ஒரு பலன்ல இருந்து விடுதலை ஆயிட்டீங்க, ரைட்டுங்களா? இப்ப 2026ல இருந்து கடந்த காலத்துல ஏற்பட்ட கெடுபலன்கள் தொடராது. கடந்த காலத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. சில பேர் கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, அவமானம், சில உடம்பு சம்பந்தமான வியாதிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் அவஸ்தைப்பட்டீங்க. சில பேருக்கு விபத்துகள் ஏற்பட்டது, சில பேருக்கு வீடு வாகனத்தால பெரிய பிரச்சனை ஏற்பட்டது, இழப்பு ஏற்பட்டது, பெரிய பண நஷ்டம் ஏற்பட்டது. நிறைய பேருக்கு அவங்களுடைய நிறைய பண நஷ்டம், அவங்களுடைய கதையெல்லாம் நான் சொல்லலை, ரைட்டுங்களா? அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் கடந்த காலத்துல இந்த ஷார்ட் பீரியட்ல இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல ஏற்பட்டதுங்க. இதுக்கப்புறம் இந்த 2026ல இது எல்லாமே அப்படியே குறைஞ்சிடும், ரைட்டுங்களா? ஓகே, இப்போ ஒரு நார்மலா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க பாருங்க. இப்போ ஒரு வேலைக்கு போயின்னு இருக்கிறாங்க, ஒரு தொழில் பண்ணின்னு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் மிகப்பெரிய மாற்றமாக அமையும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற காலமாக அமையும். ரைட்டுங்களா? இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி வெயிட் பண்ணின்னு இருக்கிறீங்க, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், ஒரு வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும், ஃபாரினுக்கு ட்ரை பண்ணலாமான்னா எல்லாம் நடக்கும். சரிங்களா? இப்போ கடந்த காலத்துல பெரிய பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க. இப்ப நார்மலா இருக்கிறவங்களுக்கு அப்படியே லைஃப் டேர்ன் ஆயிடும். நான் வேலைக்கு போயின்னு இருந்தேன் சார், நான் தொழில் பண்ணின்னு இருந்தேன் சார், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன் சார்ன்றவங்களுக்கு அப்படியே வந்து இந்த வருஷம் அப்படியே மாறிடும். கடந்த காலத்துல பெரிய பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க, பெரிய கடன் பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க, பெரிய வம்பு வழக்குல மாட்டியிருப்பீங்க, பெரிய ஏதாவது தொழில முதலீடு பண்ணி மாட்டியிருப்பீங்க, ஏதாவது ஸ்டாக் மார்க்கெட்ல பெருசா பணத்தை இழந்திருப்பீங்க, கிரிப்டோ கரன்சில பெருசா பணத்தை இழந்திருப்பீங்க, ஏதாவது வட்டி தொழில் பண்ணி அதுல பணத்தை இழந்திருப்பீங்க, நண்பர்கிட்ட உறவினர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அது அப்படியே அப்படியே லாக் ஆயிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் சால்வ் ஆகும். எனக்கு வேலை மட்டும் போச்சு சார்னா டக்குன்னு வேலை கிடைச்சிரும், அது பிரச்சனையே கிடையாது. எனக்கு கல்யாண வயசு ஆகுது சார், கல்யாணம் ஆகுமான்னு கேட்டா ஆயிடும். குழந்தை இவ்வளவு நாள் இல்ல சார், கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லைன்னா குழந்தை வந்துடும். இதெல்லாம் ஒரு நார்மலான விஷயம். கடந்த ஒரு 3 வருஷமா எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது சார், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது, வயிறு பிரச்சனை இருந்தது, சுகர் இருந்தது, பிபி இருந்தது. இதெல்லாம் வந்து 2026 இந்த ஜனவரி மாசத்துல இருந்து அப்படியே படிப்படிப்படியா குறைஞ்சிடும். நிறைய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். உங்க ஹெல்த்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க கண்கூடா பாப்பீங்க. வேலை விஷயத்திலையும் ப்ரொமோஷன் கிடைக்கும், முன்னேற்றம் ஏற்படுத்தும். ஆனா கடந்த காலத்துல பெரிய பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க. வீடு எடுத்துன்னு போய் அடமானம் வச்சிருப்பீங்க, பெரிய கடன் வாங்கியிருப்பீங்க, தொழில்ல பெருசா லாஸ் ஆயிருப்பீங்க. பெருசா இந்நேரம் உங்களுக்கு கடன்லாம் இருந்ததுன்னா அது இதுக்கு மேலதான் படிப்படியா அடையும். 2026 கடகராசி அன்பர்களுக்கு பிரம்மாண்டமா இருக்குது, சூப்பரா இருக்குது, அற்புதமா இருக்குது, பாக்கிய சனி ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது, எல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. 2025ஓட உங்களுக்கு ஏற்பட்ட கெடுபலன் நிற்கும். ஆனா அதுல ஏற்பட்ட அந்த பாதிப்பு இருக்குது பாத்தீங்களா, அது சரியாவறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். வேலை மட்டும் போச்சுன்னா வேலை கிடைச்சா பிரச்சனை சால்வ் ஆயிடும். கல்யாணம் ஆகல சார், கல்யாணம் ஆச்சுன்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும். கடந்த ஒரு 3 வருஷத்துல கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட்டு டைவர்ஸ்ல இருக்குது சார்னா டைவர்ஸ் ஆயிடும். டைவர்ஸ் ஆயிட்டு பிரிஞ்சுட்டு அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவீங்க, நிம்மதி ஆயிடுவீங்க. இல்ல சார் கடந்த காலத்துல டைவர்ஸ் ஆகி போச்சு, இன்னொரு கல்யாணத்துக்கு நான் ட்ரை பண்ணின்னு இருக்கேன், இன்னொரு பொண்ணை நான் பார்த்துன்னு இருக்கேன், இன்னொரு பையனை நான் பார்த்துன்னு இருக்கேன்ற பட்சத்துல வேற ஒரு வரன் அமையும். இதெல்லாம் வந்து டக்குன்னு முடியக்கூடிய விஷயங்கள். ஆனா நீங்க ஒரு 50 லட்சம் கடன் வாங்கியிருக்கிறீங்க, உங்க வீட்டை எடுத்துன்னு போய் அடமானம் வச்சிருக்கிறீங்க, பெருசா கடன் வாங்கி இருக்கிறீங்க, பெருசா முதலீடு பண்ணி இருக்கிறீங்க, லாக் இருக்கிறீங்க, பணத்தை வெளியே கொடுத்துருக்கீங்க.
பணத்தை வெளியே கொடுத்துருக்கீங்க, ரிட்டர்ன் வரல, அதெல்லாம் சுவிட்ச் போட்ட மாதிரி நடக்குமான்னு கேட்டா நடக்காது. ஒரு வம்பு வழக்குல போய் மாட்டி இருக்கிறீங்க, ஒரு கோர்ட்டு கேஸ்ல போய் மாட்டி இருக்கிறீங்க, இதெல்லாம் டக்குன்னு மாறுமான்னு கேட்டா மாறாது. இதுக்கு மேலதான் அது மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இதுக்கு மேலதான் அதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாறும். ஒரு 50 லட்சம் கடன் வாங்கினா 2026 ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், மார்ச் மாசத்துக்குள்ள அடைஞ்சிருமா? அடையாது. அதுக்கு சில காலகட்டங்கள் ஆகும். அது அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இதுக்கு மேலதான் பிறக்கும். நீங்க ஆல்ரெடி வெளிநாட்டுல வேலை செஞ்சுன்னு இருந்திருப்பீங்க, வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வந்துட்டீங்க, வேலை போயிடுச்சுன்னு வைங்க. இந்த ட்ரம்ப் வந்ததுல இருந்து பூராமே வெளிநாட்டுல பிரச்சனை தான். வேலை போயிட்டு உள்நாட்டுக்கு வந்துட்டீங்க, இந்தியாக்குள்ள வந்துட்டீங்க, திருப்பி நான் வேலைக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கேன், அது ஆயிடும். அது ஒரு 3-4 மாசம் 5 மாசம் உங்களுக்கு தசாபுக்திக்கு ஏத்த மாதிரி நடந்துரும். ஆனா பெருசா கடன் வாங்கிட்டேன், பெருசா மாட்டிக்கிட்டு இருக்கேன், கொடுத்த பணம் வராம இருக்கு, நண்பர்கிட்ட கொடுத்தேன், உறவினர்கிட்ட கொடுத்தேன், கேட்டாரு, கஷ்டத்துல இருந்தாரு கேட்டாரு, இப்ப கேட்டா கொடுக்க மாட்டாரு, ஒரு நிலம் வாங்கினேன் அது ஒரு பிரச்சனையா இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் தாமதம் தான் ஆகும். இன்னொருத்தவங்க கூட கனெக்ட் ஆகி ஒரு பிரச்சனையா இருக்குதுன்னா அது படிப்படியா தான் குறையும். ஒரு குடும்ப தகராறுல போய் மாட்டிக்கிட்டேன், அண்ணன் தம்பி கூட சொத்து தகராறுல மாட்டிக்கிட்டேன், வீடு பிரிக்கிறதுல சொத்து பிரிக்கிறதுல மாட்டின்னு இருக்குன்னா இதெல்லாம் கொஞ்சம் தாமதம் தான் ஆகும். இதெல்லாம் காலம் கனிய கனிய தான் அதுக்கேற்ற சூழ்நிலைகள் பிறக்கும். புரியுதுங்களா? இப்போ 1 கோடி கடன் வாங்கியிருப்பாங்க, 2 கோடி கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு மாசம் 2 மாசத்துல அடையுமா? அடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் அது வந்து அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் பிறக்கும். கோச்சாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனா முன்னாடி ஏற்பட்ட அதிகமான பாதிப்புகள் இதுக்கு மேலதான் படிப்படியா குறையும். 50 லட்சம் கடன் ஒருத்தருக்கு எப்படி குறையும்? இப்போ நீங்க ஒரு 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, நீங்க 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னு வைங்க, ஆனா உங்களுக்கு 50 லட்சம் கடன் ஏற்பட்டுச்சு. வீட்டு செலவுக்கு கம்மியா செலவு பண்ணாலே 30,000 ஆயிடும். அப்போ பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும்? 70,000 தான் இருக்கும். அந்த 70,000 கொஞ்சம் கொஞ்சமா கட்டி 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 தான் அந்த கடன் அடையும். அதுக்குள்ள அதுக்கு கொஞ்சம் வட்டியும் சேரும். ஒரு இஎம்ஐ கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாமதம் தான் ஆகும். அதுவே சில பேருக்கு அஷ்டமத்து சனியில வாங்கின கடனை அடையறதுக்கே 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம் கூட ஆகும். அது அவங்க வாங்கின அளவை பொறுத்து இருக்கு. 5 லட்சம் வாங்கினேன் சார், 10 லட்சம் வாங்கினேன் சார், ஒரு 70,000 சம்பாதிக்கிறேன்னா டக்குன்னு அதை அடைஞ்சிரும், ஒரே வருஷத்துல அடைஞ்சிரும். இந்த கடன் பிரச்சனை தான் திருப்பி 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 வரும். பெருசா கடன் வாங்கிட்டேன் சார், பெருசா லாஸ் ஆயிட்டேன் சார், இப்போ வந்து கடனை அடைக்க முடியாம இருக்கிறன்ற கம்ப்ளைண்ட் தான் இனி வரும். கடந்த காலத்துல ஏதாவது வீடு இல்ல ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி பணம் இல்லாம நிக்குது சார், மேஸ்திரி பிரச்சனை பண்ணிட்டான், பில்டர் பிரச்சனை பண்ணிட்டான், தீருமானா தீரும். டக்குன்னு முடியக்கூடிய பிரச்சனைகள் எதுன்னு உங்களுக்கே தெரியும்.
இப்போ ஒரு வீடு நிக்குது, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் போட்டா கம்ப்ளீட் பண்ணிடலாம், கிரக பிரவேசம் பண்ணிடலாம்னா அதெல்லாம் டக்குன்னு நடந்துரும். ரைட்டுங்களா? ஆனா பெரிய ஒரு பஞ்சாயத்து, ஒரு சொத்து தகராறு, ஒரு கோர்ட்டு கேஸு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தாமதமாகும். சில பேருக்கு ரொம்ப ரேரா சில பேருக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு கடந்த காலத்துல இந்த அஷ்டமத்து சனி டைம்ல ஹார்ட் டிசீஸு, இந்த கேன்சர், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வரும். அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அந்த அந்த வியாதியோடைய தீவிரத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அதுக்கு டேப்லெட் எடுக்கிறது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்பு ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு 6 மாசம் 1 வருஷம் ஆகும். சரிங்களா? டக்குன்னு நடக்கக்கூடிய வேலை கிடைக்கிறது, காதல் நிறைவேறது, கல்யாணம் பண்றது, குழந்தை பிறக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுக்கு படிக்க போறது, இதெல்லாம் டக்குன்னு நடக்கும். சரி, அஷ்டமத்து சனியில நான் நீட்டு தேர்வுக்கு 2 வாட்டி எழுதி ஃபெயில் ஆயிட்டேன், 3 வாட்டி எழுதி ஃபெயில் ஆயிட்டேன், இப்போ கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல டாக்டர் படிக்கிற, டாக்டர் ஆவற தன்மை இருக்குதா, அந்த யோகம் இருக்குதா பார்த்து தான் சொல்ல முடியும். உங்க ஜாதகத்துல ஒரு விஷயம் இல்லாம நீட் வேலை கிடைக்குமான்னு கேட்டா கிடைச்சிரும்னு சொல்லிடுவேன். சம்பாதிப்பேன்னு கேட்டீங்கன்னா சம்பாதிப்பீங்கன்னு சொல்லுவேன். ஆனா குறிப்பிட்டு ஒரு கேள்விகள் நீங்க கேட்பீங்க. நீட்டு 3 வருஷமா ஃபெயில் ஆயிட்டேன், 2 வருஷமா ஃபெயில் ஆயிட்டேன், இந்த வருஷம் கோச்சாரம் நல்லா இருக்குதுன்றாங்க, கடகராசிக்கு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா சொல்றாங்க, அப்ப நான் பாஸ் ஆயிடுவேனா? அது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்க ஜாதகத்துல உங்களுக்கு டாக்டர் ஆகிற அந்த அமைப்பு இருக்குதான்னு பார்க்கணும். அது இல்லைன்னா இந்த வருஷம் நீங்க எக்ஸாம் எழுதுனாலும் ஃபெயில் ஆவீங்க. கரெக்டா? எல்லாரும் டாக்டர் ஆயிட முடியுமா? எல்லாரும் டாக்டர் ஆயிட முடியுமா? முடியாது. அவங்க அவங்களுக்கு ஒரு அவங்கவுங்க ஜாதகத்துல ஒரு ஒரு துறை இருக்கும். ஜோதிடம், நான் படிச்சது இன்ஜினியரிங்கு, நான் பண்ணிட்டு இருந்தது பிசினஸ், இப்போ நான் அஸ்ட்ராலஜரா இருக்கிறேன். அவங்க அவங்களுக்கு என்ன இருக்குதோ, ஜாதகத்துல என்ன இருக்குதோ அந்த இடத்துல அந்த இது சக்சஸ் ஆகும். புரியுதுங்களா? நம்ம எப்படிதான் ட்ராக் மாறி போயிட்டு அந்த உங்களுக்கு டாக்டரே இல்ல உங்க ஜாதகத்துல, நீங்க நீட்டு எத்தனை வாட்டி எழுதுனாலும் அந்த இடத்துல ஃபெயில் ஆவீங்க, எத்தனை வாட்டி முட்டி மோதினாலும் அதுல இதாவீங்க. இதே மாதிரிதான் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை ஜாதகத்துல இருக்கவே இருக்காது. 10 வருஷம் எக்ஸாம் எழுதின்னு இருப்பாங்க. குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4ன்னு எழுதின்னு இருப்பாங்க. அரசாங்க வேலையே இருக்காது. ஒரு சின்ன அரசாங்க வேலை கிடைக்கிற அமைப்பு கூட ஜாதகத்துல இருக்காது. ஐஏஎஸ்க்கு 10 வருஷம் ட்ரை பண்ணின்னு இருப்பாங்க. அது அஷ்டமத்து சனியில கேட்டாலும் கிடைக்காது, நல்ல நேரத்துல கேட்டாலும் கிடைக்காது, கோச்சாரம் அமோகமா இருக்கும் போது கேட்டாலும் கிடைக்காது. இந்த கவர்மெண்ட் வேலை, இந்த ஸ்பெசிபிக்கா சில விஷயம் கேக்குறீங்க பாத்தீங்களா? நான் ஐஏஎஸ் ஆவனா, நான் பெரிய ஒரு அதிகாரி ஆவனா, நான் ஜட்ஜ் ஆவனா, நான் தாசில்தார் ஆவனா, நான் இது ஆவனான்லாம் கேக்குறீங்கல்ல.
இந்த SRI இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேக்குறீங்களே, எத்தனையோ பேர் கேக்குறீங்கல்ல, இதெல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கணும். இதுக்குன்னு சில காம்பினேஷன்ஸ் இருக்குது. சூரியன், குரு, செவ்வாய், அந்த சிம்ம வீடு, இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்க ஜாதகத்துல இருக்குதா, அதுக்கேத்த மாதிரி தசாபுக்தி வருதான்றத பார்க்கணும். உங்க சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும், ஐடில போய் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும், கம்ப்யூட்டர்ல வேலை செய்யற அமைப்பு இருக்கும். அவங்க போய் ஐஏஎஸ்க்கு ட்ரை பண்ணின்னு இருப்பாங்க. அதெல்லாம் அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னு ஐஏஎஸ் ஆயிட முடியாது. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல அதெல்லாம் இருக்குதுன்னா கண்டிப்பா கிடைக்கும். இல்ல நான் சொல்லவே கிடையாது. உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை அமைப்பு இருக்குதுன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். ஆனா உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை அமைப்பே இல்லாம நீங்க ட்ரை பண்ணின்னு இருக்கிறது வேஸ்ட். சரிங்களா? சோ வேலை கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கும். வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த 2026 சரி என்கிட்ட காசு இருக்குது, வீடு கட்டலாமா? கட்டலாம். தொழில் பண்ணலாமா? தொழில் பண்ணலாம். கடந்த 5-6 வருஷம் தான் நீங்க பண்ணியிருக்க கூடாது. இந்த வருஷம் நான் தொழில் பண்ணலாமா? தொழில் புதுசா தொடங்கலாமா? தொடங்கலாம். வீடு கட்டலாமா? வீடு கட்டலாம். சொத்து வாங்கலாமா? சொத்து வாங்கலாம். வீடு வாங்கலாமா? பிளாட் வாங்கலாமா? வாங்கலாம். கார் வாங்கலாமா? வாங்கலாம். பைக் வாங்கலாமா? வாங்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் அமைப்பு இருக்கு. பாக்கிய சனி எல்லாத்தையும் கொடுப்பார். தந்தை வழி சொத்தை கொடுப்பார், தந்தைக்கு மேன்மையை கொடுப்பார், தந்தை வழி ஆதாயத்தை கொடுப்பார், தந்தையோடைய ஆரோக்கியத்துல நல்ல விஷயங்களை கொடுப்பார். ரைட்டுங்களா? இந்த சொத்து பிரிச்சு வர்றது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சொத்து வாங்குறது, சொத்து விற்கிறது, வித்துட்டு ரொம்ப நாள் விற்காம இருக்குது, விற்கலாமா? அதெல்லாம் பண்ணலாங்க. சோ 2026ல இருந்து கடந்த ஒரு 5-6 வருஷம் கஷ்டப்பட்ட கடகராசி அன்பர்கள் இந்த 2026ல இருந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய மாற்றங்கள் இமீடியட்டா சேஞ்ச் ஆகும். பெரிய பிரச்சனையில இருந்தவங்களுக்கு கூட கடந்த ஒரு 2 வருஷமா மிகப்பெரிய மன அழுத்தத்துல, ரொம்ப ஒரு போராட்டத்துல, ஒரு மனம் கொஞ்சம் கூட ஒரு நிம்மதியா இல்லாதவங்க கூட இந்த 2026 பாருங்க, அந்த மனக்குழப்பம் படிப்படியா தீரும். அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம், மன அழுத்தம், அதுவும் படிப்படியா தீரும். அஷ்டமத்து சனி என்பது கர்மா சார்ந்த ஒரு விஷயம். போன ஜென்மத்து கர்மா, கடந்த காலத்துல நம்ம செய்த கர்மா, நல்வினை தீவினை இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்மளுக்கு வந்து இந்த கிரகங்கள், இறைவன் இதெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் உணர்த்துறதுக்கு தான் இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி எல்லாம் வந்தது. பேட் டைம் நடக்கும்போது கோவில் வாசல மிதிக்கவே முடியாது. இந்த அஷ்டமத்து சனி நடக்கும் போது, ஏழரை சனி நடக்கும் போதுதான் மதம் மாறுவாங்க. எனக்கு எல்லாமே நெகட்டிவா நடக்குது, அங்க போனா வச்சா எனக்கு நல்லது நடக்குமான்னு போவாங்க. அங்க போய் இன்னும் சிக்கி சின்னாமின்னமாவாங்க.
ஸோ அதனாலதான் அந்த ஒரு விரக்தி ஏற்படும் இந்த காலகட்டத்துல. எல்லாமே நெகட்டிவா போகுது, என்ன பண்றது, யாராச்சும் எனக்கு ஒரு விடிவு காலம் கொடுக்க மாட்டாங்களான்ற மாதிரி எல்லாம் தோணும். இதெல்லாம் கர்மா சார்ந்த விஷயம். அந்த காலகட்டத்துல யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது, எத்தனை கடவுளை மாத்தினாலும் காப்பாற்ற முடியாது. இதெல்லாம் கர்மா சார்ந்த விஷயம். இதெல்லாம் உருவாக்குனதே அந்த கர்ம, அந்த இறைவன் தான். சரிங்களா? சோ அஷ்டமத்து சனி உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. பாக்கிய சனி உங்களுக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுக்கு மேல நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடந்த காலத்துல தொழில நிறைய நஷ்டமாச்சு சார். இந்த 2026ல இருந்து பணம் வரும், கடன் அடையும், படிப்படியா கடன் அடையும், படிப்படியா முன்னேற்றம் ஏற்படும். அஷ்டமத்து சனி முடிஞ்சதுன்னா நெக்ஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். 10 இயர்ஸ் அற்புதமா இருக்கும். கடந்த 6 வருஷம் சுத்தமா நல்லா இல்ல, 2020ல இருந்து சுத்தமா நல்லா இல்ல. அடுத்த வர 10 வருஷம் ரொம்ப அமோகமா இருக்குது. இந்த 10 வருஷத்துல உங்களுக்கு தசாபுக்தி மட்டும் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. ஜாதகம் நல்லா வலுவா இருந்தாலும் கையில பிடிக்க முடியாது. தசாபுக்தி நல்லா இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும். ஆக மொத்தம் 2026 மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கடகராசி சந்திக்கும். கடந்த காலத்துல ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். கடகராசியில புனர்பூச 4ஆம் பாதமும், பூசம் 1 2 3 4 பாதமும், ஆயில்யம் 1 2 3 4 பாதமும், இந்த 9 பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன் தான் இது. தனித்தனியா கிடையாது. ஏன்னா 3 பேருக்குமே 3 நட்சத்திரத்துக்குமே கம்ப்ளீட்டா அஷ்டமத்து சனியும் முடிஞ்சு போச்சு, வக்ரமும் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? சோ 3 நட்சத்திரத்துக்கான பலன் தான் இது. 2023 புனர்பூச நட்சத்திரத்துக்கு கடுமையான ஆண்டாக இருந்திருக்கும். 2024 2025 மே மாசம் வரைக்கும் பூச நட்சத்திரத்துக்கு கடுமையான காலகட்டமா இருந்திருக்கும். 2024 2025 ஆயில்ய நட்சத்திரத்துக்கு கடுமையான காலகட்டமாக இருந்திருக்கும். புரியுதுங்களா? இந்த நட்சத்திரத்தோட பலன் 3 பலனுக்கு 3 நட்சத்திரத்துக்கு நீங்க தனித்தனியா கேட்டீங்கன்னா இதுதான். புனர்பூச நட்சத்திரம் 2022-23 ஒரு மோசமான ஒரு காலகட்டமா இருந்திருக்கும். பூச நட்சத்திரம் 2024-25 மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கடுமையான காலகட்டமாக இருந்திருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு 2024-25 கடுமையான காலகட்டமாக இருந்திருக்கும். பண இழப்பு ஏற்பட்டிருக்கும், குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விரயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ரைட்டுங்களா? கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க. இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அஷ்டமத்து சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு. பலன் 3 நட்சத்திரத்துக்கு தான். சரிங்களா? ஓகேங்க. இந்த பதிவுல கடகராசியை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.